திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்து கடந்த ஒரு வருட காலத்தில் கோவை மாவட்டத்தில் தலைவர் முதல்வருடைய தலைமையில் இருபத்தையாயிரம் பொதுமக்களுக்கு மக்கள் நலத் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை ஏழை எளிய பொதுமக்களுக்கு வழங்கியும் முன்னூத்தி பதிமூணு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பழுதடைந்த சாலைகளை சீரமைக்க நிதி ஒதுக்கி சாலை பணிகளை துவக்கியும் கோவை மாநகராட்சி பல்வேறு பகுதிகளிலே தெருவிளக்குகள் அமைக்கும் பணிகளுக்கு ரூபாய் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கியும் மோப்பிரிவளைய பகுதியில் அண்ணா கூட்டுறவு தொழிற்பேட்டை அமைக்க நிதி ஒதுக்கியும் கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கியும் கோவை மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த பலகட்ட பணிகளை மேற்கொண்டு கோவை மாவட்டத்தை ஒரு தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக மாற்ற பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை தொடர்ந்து நிறைவேற்றி வரும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாலை சென்னையிலிருந்து கோவை விமான நிலையம் வருகை தந்து பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று காலை கொடிசியாவில் தொழில் முனைவோருடன் சந்திப்பும், பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாலை ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் பொள்ளாச்சியில் நடைபெறவுள்ள பொள்ளாச்சியில் மாண்புமிகு அமைச்சருடைய தலைமையிலே நடைபெறவுள்ள மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கோவையில் நடைபெறவுள்ள பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக கோவைக்கு வருகை தரவுள்ள கழக வரலாற்றின் காலச்சக்கரத்தை கடமையெனும் கடையாணியாய் தாங்கிச் செல்லும் சரித்திர நாயகர், எதிரிகளின் ஏளனங்களை எல்லாம் ஏணிப்படிகளாக்கி எட்டாத உயரம் தொட்ட கொள்கை சிகரம், கழகத்தின் தலைவர், தமிழினத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய மின்சாரத்துறை மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையிலே லட்சக்கணக்கானவர்கள் பங்கேற்று மாபெரும் வரவேற்பு அளித்து நம்முடைய கழகத்தை மேம்படுத்துவதற்கு நாம் மிகச்சிறப்பான முறையிலே பணியாற்றுவோம் என்று இந்த கூட்டத்திலே தீர்மானிக்கப்படுகிறது. இந்த தீர்மானத்தை அனைவரும் பலத்த கரவொலியோடு நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த.